நம்ம பார்க்க போகிறது தாது கல்ப லேகியம். அதாவது வந்து குழந்தையின்மை பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த லேகியம் இது. அதாவது ஆண்களுக்கு வந்து விந்து நஷ்டம், எழுச்சியின்மை, தண்டு வாதம், அதாவது உறுப்பு வந்து எழுச்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தாம்பத்திய வாழ்க்கை ரொம்ப பிரச்சனைக்குள்ளா இருக்குது, அதாவது டைவர்ஸுக்கெல்லாம் போகிற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி செக்ஸுவல் டிசீஸை மொத்தமே குணப்படுத்துறதுக்கு, உடம்பை வலுவாக்குறதுக்கு, உடலில் இருக்கக்கூடிய தாதுக்களெல்லாம் நல்ல முறையில் வலுவாக்கி நம்மளுக்கு வந்து தாம்பத்திய வாழ்க்கையை நல்ல முறையில் வந்து சரி பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு அற்புதமான லேகியம் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம்.
தாது கல்ப லேகியத்துக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். சுக்கு, மிளகு, திப்பிலி, ஓமம், சாதிக்காய், சாதிபத்திரி, கிராம்பு, கசகசா, அதிமதுரம், அக்ரகாரம், லவங்கப்பட்டை, லவங்கப்பத்திரி, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, சாரப்பருப்பு, இதெல்லாம் வகைக்கு வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துங்க. பூனைக்காளி விதை, முருங்கைக்காய் முருங்கை விதை, நீர்முள்ளி விதை, நெரிஞ்சல் விதை, நத்தை சூரி விதை, ஆலம் விதை, அரசம் விதை, வேலம் பிசின், முருங்கை பிசின், புரசம் பிசின், தாமரை விதை வகைக்கு ஒரு நூற்றி ஐம்பது கிராமு, அமுக்குரா கிழங்கு, நிலப்பானை கிழங்கு, சதாவாரி கிழங்கு, பூமி சர்க்கரை கிழங்கு, நீலப்பூசணி கிழங்கு வகைக்கு ஒரு ஐநூறு கிராமு. இது எல்லாத்தையும் சூரணம் செஞ்சு எடுத்துக்கினேன். அதில் வந்து உலர் திராட்சை ஒரு கிலோ கொட்டை நீக்கியது, கொட்டை நீக்கிய பேர்ச்சம்பழம் ஒரு ஒரு கிலோ சேர்த்துக்கிட்டு நம்ம இதையும் வந்து சூரணத்தோடு இணைச்சி இப்போ சூரணத்தை எடுத்து நெய் விட்டு அதுக்கப்புறம் வந்து வெல்லம் கலந்து நம்ம லேகியம் பண்ணுறத நம்ம எப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். நம்ம இப்போ தாது கல்பத்துடைய இன்டிகிரேட்லாம் பார்த்துட்டோம். இப்போ சூர்ணம் அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போ அடுத்தது லேகியம் எப்படின்னு பாருங்கள். பாகு, வெல்லம் பாகு எடுத்து தேன் சேர்த்து சூரணத்தை அதில் கலந்து இப்போ வந்து லேகியம் வந்து கிண்டி பதம் வந்த உடனே நம்ம இறக்க போகிறோம். நல்ல பதம் பார்த்து இந்த மாதிரி நல்ல பதம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து சூரணத்தை சேர்க்குறீங்க.
இப்போ லேகியம் வந்து நல்ல முறையில் பதமாக வந்துட்டதுக்கப்புறம் இறக்கி வச்சு கலரி ஆற வச்சு டப்பாவில் பத்திரப்படுத்திக்குங்க. இந்த மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை பார்த்து நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா மருந்து கிடைக்கும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம வீடியோலாம் ஷேர் பண்ணுங்கள். நோய் இல்லாமல் வாழுங்க.